உள்ள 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 வா.
கண்டிப்பா வாமா வாமா.
உள்ள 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 வா, உள்ள உள்ள வா.
அம்மா, ஒரு ஆளு தான் வாங்க வேண்டாம். வா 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 வா. அப்பா.
உள்ள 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 வா. போடா போடா போடா.
வா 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 வா. அப்பா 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 அம்மா கூட போ. வா, அப்பா அம்மா கூட.
போ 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 போ. போயிடு.
வாமா வாமா வா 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 வா. அம்மா வாங்க வா. வா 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 வா.
தலைமுறை இருக்கணும் ஐயா. இங்கே தான் கிடக்குறோம். இந்த காட்டு பருத்தியில் தான் கிடக்குறோம் ஐயா. இருப்போம் ஐயா. 26 குடும்பம் இருக்கிறோம் ஐயா.